இனிப்பு சீடைக்கு நம்ம பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம், ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன், தேங்காய் பூ வறுத்து வச்சுருக்கோம். இந்த பக்கம் வெல்லம் வந்து பாகு பதத்துக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அப்புறம் உளுந்த மாவு, உளுந்து இருக்கு இல்லையா, அதை லைட்டாக வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன், ப்ளஸ் எள். ஸோ இப்போ நம்ம பச்சரிசி மாவில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டாச்சு. அதோடு சேர்த்து உளுந்த மாவு கொஞ்சமாக ஆட் பண்ணியாச்சு, ஏலக்காய் போட்டாச்சு, அப்புறம் தேங்காய் பூ. சீடை வெடிக்காமல் இருக்கிறதுக்காக துருவி நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா எள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள். இப்போ நம்ம பாகு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி காய வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியது தான். நாம் இப்போ வெள்ளை சீடைக்கு, இனிப்பு சீடைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தேங்காய் பூ திருவல் எடுத்து அதை நல்லா நெய் விட்டு இந்த மாதிரி வதக்கிக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெல்லத்தை எடுத்து தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஹீட் பண்ணிவிட்டு, ரொம்ப பாகு பதம்லாம் தேவையில்லை, அப்பத்துக்கு மட்டும்தான் பாகு பதம் தேவை. இல்லைன்னாக்கா ஜென்ரலாக மூழ்கிற அளவுக்கு கொதித்து வந்தாலே போதும் அது. ஸோ இதை அப்படியே எடுத்துக்கலாம்.
நம்ம போட்டு வச்சுருக்க சீடை எல்லாத்தையும் எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு கொண்டு போய் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நாம் செஞ்சு வச்சுருந்த சீடைகளை, இனிப்பு சீடைகளை இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கோம். இந்த பக்கம் கார சீடை. ஸோ தனித்தனியாக உருட்டி ஒரு இருபது நிமிஷம் அப்படியே காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயில் எடுத்து பொரிச்சிடலாம். சுவையான இனிப்பு மட்டும் கார சீடை ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ உங்கள் வீட்லேயும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கிருஷ்ணருக்கு பிடிச்ச சீடை தட்டை, அதுக்கப்புறமா அப்பம் செய்யலாம். ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.